ஹாய், ஹலோ, வணக்கம். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இந்த திமுக கூட்டணியில் தொகுதி பங்கீடுலாம் முடிஞ்சு தொகுதியும் அறிவிச்சிருந்தாங்க. காங்கிரஸுக்கு பத்து தொகுதி ஒதுக்கி எந்தெந்த தொகுதிங்கிறத அறிவிச்சிருந்தாங்க. அதில் சிவகங்கையும் ஒன்று. இப்போ ஏற்கனவே sivagangai வந்து karthichithambaram தான் இருக்கார் இப்போ எம்பியா. ஆனால் அவர் வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா ரொம்ப கூலான ஆள். எவ்வளோ பிரச்சனை பெரிய பிரச்சனை நடந்தாலும் சரி, நாட்டில் எவ்வளவோ பத்திக்கிட்டு எரிஞ்சாலும் சரி, இந்த வயநாட்டில் வந்து இவர் Rahulgandiயுடைய பதவியை பறிச்சா கூட சரி, ரொம்ப கூலாக நான் நெட்ஃப்ளிக்ஸில் இந்த படம் பார்த்தேன், நெட்ஃப்ளிக்ஸில் அந்த படம் பார்த்தேன்னு சொல்லிட்டு நெட்ஃப்ளிக்ஸுக்கு தான் விளம்பரம் பண்ணிட்டு இருப்பாரே தவிர இந்த பிரச்சனைகளை பற்றி பேசவே மாட்டார். இல்லைன்னா கேம் விளையாண்டு அதை ஸ்க்ரீன்ஷாட் போட்டுக்கிட்டு இருப்பார். இந்த மாதிரி ஆளுகளுக்கு மறுபடியும் இவருக்கு சீட்டை கொடுத்து இவருக்கு நம்ம ஓட்டு போடுறது போல் அந்த எலெக்ஷன் அன்னைக்கு நம்மளே வீட்டில் படுத்துக்கிட்டு நெட்ஃப்ளிக்ஸில் ஒரு ப படத்தை பார்த்துடலாம், இல்லைன்னா ஒரு கேம் விளையாண்டுட்டு போயிடலாம் சும்மா கூலாக, எதுக்கு நமக்கு இதெல்லாம் இந்த வே- வேலைன்னு சொல்லிட்டு. அதுக்காக இது Rahulgandi வந்து வயநாடு வரையும் வந்தவர், பேசாமல் அவர் நின்றுலாம் சிவகங்கையில் சிவகங்கையில் நின்னா ஜெயிக்கிறது ஈஸியாக போயிடும். இதைத்தான் சொல்ல வந்தேன், சொல்லிட்டேன். ஓகே, நன்றி, வணக்கம்.